Hello friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து what I ate in a day தான் பார்க்க போகிறீங்க. இது வந்து நேற்று சண்டே. ஸோ சண்டே நான் வந்து என்ன சாப்பிட்டேன் அப்படிங்கிறத தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். வெயிட் லாஸ்க்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா இந்த ரெசிபிஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகலாம். சண்டே மார்னிங் வந்து கம்பு தோசை சாப்பிட்லாம் அப்படின்னு சாட்டர்டேவே கம்பு வந்து ஊற வச்சுட்டு இருந்தேன். ஸோ ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் கம்பு எடுத்திருக்கிறேன். ஒரு பெரிய கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவுக்கு கம்பு, அதே கிளாஸில் கால் கிளாஸ் அளவுக்கு உளுந்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த கிளாஸில் மெஷர் பண்ணுறீங்களோ அதே கிளாஸில் உளுந்தும் நீங்கள் அளந்துக்கோங்க. கொஞ்சமாக வெந்தயம், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு மூணு நாலு தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இது முங்குற அளவுக்கு நம்ம நல்லா தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது எட்டுல இருந்து பத்து மணி நேரத்துக்கு நல்லா ஊறணும். பாருங்கள், பத்து மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு. இன்றைக்கி வந்து நான் மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். நீங்கள் கிரைண்டரில் அரைக்கிறதா இருந்தால் ஒன்றா போட்டு அரைச்சிடலாம். நான் மிக்சியில் அரைக்க போகிறேன் அப்படிங்கிறனால நான் ரெண்டு டைமாக இதை வந்து பாதி பாதியாக பிரித்து பிரித்து நான் நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், மிக்சியில் கொஞ்சமாக ஒரு பாதி அளவுக்கு சேர்த்துட்டு கூடவே தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இந்த அளவுக்கு அதை ஒரு பவுலுக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். மிச்சம் இருக்கிற அந்த கம்பையும் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதையும் சேர்த்தாச்சு. கூடவே இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து உங்கள் கையாலேயே நல்லா கலந்து விடுங்க. இப்போ அதை ஆறுல இருந்து ஏழு மணி நேரத்துக்கு நல்லா புளிக்கணும். அதுக்கு மேலே ஓவராக புளிக்க வைக்காதீங்க, ஏன்னா புளிச்ச ஸ்மெல் வந்துச்சுன்னா ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும், சாப்பிடவே பிடிக்காது. நான் ஒரு ஆறு மணி நேரத்துக்கு தான் ஊற விட்டேன். இப்போது சண்டே மார்னிங் வந்து கம்பு தோசையும் தக்காளி சட்னி தான் சாப்பிட்டேன். நல்லா கிறிஸ்பியாக கம்பு தோசை வந்துச்சு. எல்லாரும் அதை தான் சாப்பிட்டோம். ரொம்ப கிறிஸ்பியாக ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த வெயிலுக்கு கம்பு சேர்த்துக்கோங்க, உங்கள் உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நானும் ரெண்டு கம்பு தோசை எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு முட்டை தோசை சாப்பிட்ணும் அப்படின்னா ஒரு பிளைன் தோசையும் ஒரு முட்டை தோசையும் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ரெண்டு கம்பு தோசை எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு சூப்பராக காஃபி, சர்க்கரை கம்மியாக கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இந்த அளவுக்கு, கொஞ்சம் குட்டியாக தான் இருக்கும் டம்ளர், இந்த அளவுக்கு நான் என்னோடய காஃபியை சூப்பராக என்ஜாய் பண்ணேன். அதுக்கப்புறம் லஞ்சுக்கு வந்து இன்றைக்கி சிம்பிளாக மட்டன் புலாவ் செய்யலாம் அப்படின்னு அதை தான் பண்ணிகிட்ருந்தேன். குக்கரில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக சோம்பு, மூணு ஏலக்காய், அஞ்சு கிராம்பு, கொஞ்சமாக பட்டை சேர்த்துட்டு அது நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு பெரிய வெங்காயத்தை சேர்த்துருக்கிறேன். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கணும்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை நல்லா போகணும். போனதுக்கப்புறமா காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி நாலு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். கூடவே குட்டி குட்டியாக கட் பண்ண மல்லி இலையும் புதினாவும் சேர்த்துக்கோங்க. அது நல்லா வதக்கி விடுங்க ஒரு நிமிஷத்துக்கு. இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளி சேர்த்துருக்கிறேன். தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வதங்கினதுக்கப்புறமா ஆல்ரெடி மட்டனை வந்து நான் ப்ரெஷர் குக் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை ஒரு அரை கிலோ இருக்கும், அதையும் சேர்த்துடலாம். மஞ்சள், உப்பு, சீரகமெல்லாம் போட்டு நல்லா அந்த மாதிரி சாஃப்டாக வேக வச்சு எடுத்துருக்கிறேன். அதை தான் நான் இப்போ குக்கரில் சேர்த்துருக்கிறேன். இப்போ வந்து ஊற வச்ச அரிசி, நான் இன்றைக்கி சாப்பாட்டு அரிசி தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் பாஸ்மதி ரைஸ் இல்லைன்னா ஜீரா ரைஸ் கூட யூஸ் பண்ணலாம். நான் இன்றைக்கி நார்மலாக நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி தான் யூஸ் பண்ணியிருந்தேன். ஒரு கிளாஸ் அளவுக்கு திக்கான தேங்காய் பால் நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறேன். இதில் சேர்த்துடலாம். நான் இந்த கிளாஸில் தான் ஒரு கிளாஸ் அளவுக்கு அரிசியை ஊற வச்சுருந்தேன். ஸோ அதே கிளாஸில் நான் அன்றைக்கி ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். அந்த ரெண்டு கிளாஸ் தண்ணிக்கு பதிலாக ஒரு கிளாஸ் தேங்காய் பாலும் ஒரு கிளாஸ் வந்து மட்டன் வேக வச்ச தண்ணி, அதை தான் நான் இன்றைக்கி சேர்த்துருக்கிறேன். நீங்கள் தேங்காய் பால் சேர்க்காம கூட பண்ணலாம். ஆனால் சேர்த்து பண்ணிங்கன்னா நல்லா இன்னும் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணினதுக்கப்புறமா உப்பு கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி சமைக்கிறது வந்து ஆறு பேருக்காக நான் இன்றைக்கி சமைச்சேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு மூணு விசிலுக்கு குக் பண்ணிடுங்க. ப்ரெஷரெல்லாம் கம்ப்ளீட்டாக இறங்கினதுக்கப்புறமா லிட்டை ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், நல்லா திறக்கும் போதே வாசனை கம கமன்னு வருது. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் பாஸ்மதி ரைஸில் பண்ணுறீங்க அப்படின்னா ஒன்றுக்கு ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒவ்வொரு ரைஸும் ஒவ்வொரு மாதிரி தண்ணி பிடிக்கும். சில சீரக சம்பா வந்து ஒன்றுக்கு ரெண்டு ரேஷியோ அந்த மாதிரி இருக்கும். சில சீரக சம்பா வந்து ஒன்றுக்கு ஒன்று அந்த ரேஷியோ மாதிரி இருக்கும். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அன்றைக்கி லன்ச் வந்து சூப்பராக மட்டன் புலாவும் கூடவே பாயில் பண்ண எக்கும் எடுத்துக்கிட்டேன். ஒரு ரெண்டு எக் போல் எடுத்துக்கிட்டேன். எக் ஒயிட் மட்டும் எடுத்துக்கோங்க. ஸோ இதுதான் என்னோடய லன்ச் பிளேட். சூப்பராக இருந்துச்சு. இந்த அளவுக்கு தான் நான் சாப்பிட்டேன். இதுவே வயிறு ரொம்ப ஃபுல்லாகிடுச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து ஈவினிங் போல் ஒன்றும் காஃபியெல்லாம் எடுத்துக்கல. இது சாப்பிடும்போது மணி ஒரு ஒன்றரை போல் இருக்கும்னு நினைக்கிறேன். ஈவினிங் காஃபி சாப்பிட்ணுன்னு தோணலை, அதனால நான் குடிக்கலை. நீங்கள் காஃபி குடிக்கணும் அப்படின்னா ஈவினிங் போல் ஒரு காஃபி குடிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. எனக்கு தோணலை, அதனால நான் குடிக்கலை. சண்டே டின்னருக்கு வந்து பீனட் சாலட் தான் பண்ணியிருந்தேன். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அதுக்கு இந்த மாதிரி வேர்க்கடலையை வந்து ஒரு பத்து விசில் விட்டு நல்லா குக் பண்ணிட்டேன். நீங்கள் வந்து ஊற வைக்கிறீங்க அப்படின்னா நாலு அஞ்சு விசில் விட்டாலே போதும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் வந்து ஊற வைக்கலை, எப்போவுமே நான் ஊற வைக்க மாட்டேன். ஸோ டேரெக்டாக வந்து தோணும் போது டேரெக்டாக வந்து குக்கரில் போட்டு நல்லா ஒரு பத்து விசிலுக்கு ப்ரெஷர் குக் பண்ணிவிடுவேன். ஸோ அதுவும் சூப்பராக வெந்துடும். கூடவே வந்து ஒரு கேரட்டை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் ஒரு வெள்ளரிக்காயை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அப்புறம் மாங்காய் அதுவும் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக மல்லி இலை, புதினா நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் வேணால் உங்களுக்கு கட் பண்ண வேணாம் அப்படின்னா நீங்கள் துருவி கூட இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதுலேருந்து பாதியை வந்து நான் இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு பாதி கேரட், அப்புறம் மாங்காய், அது வந்து ஒரு பாதி, ஒரு குட்டி மாங்காயிலேருந்து கொஞ்சமாக இன்றைக்கி நான் சேர்த்துருக்கிறேன். அப்புறம் ஒரு குக்கும்பர், ஒரு சின்ன குக்கும்பர் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை முழுசாகவே நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சம் போல் மல்லி இலை, புதினா இலை ரெண்டையுமே சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் போல் மிளகுத்தூள், இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, ரெண்டையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த சாலட் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நான் சாப்பிடும்போது ஒரு சிக்ஸ் தேர்ட்டி போல் இருக்கும். இதுக்கப்புறம் நான் எதுவுமே சாப்பிடல. ஸோ வெயிட் லாஸில் இருந்தப்போ இந்த மாதிரி தான் நான் வந்து ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கிட்டேன். நீங்களும் வெயிட் லாஸ்க்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா இன்றைக்கி சொன்ன எல்லா ரெசிபியும் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக சாப்பிட்டு ஈஸியாக நீங்களும் உங்கள் வெயிட்டை கம்மி பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Gokila Agurchand சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.